அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. உங்கள் வருமானம் பல மடங்கு பெருக இந்த ஒரு ட்ரிக்கை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை காலை எழுந்ததும் பண்ணணும், இல்லை அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நிறைய பொருள்லாம் தேவையில்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கண்ணாடி கப்பு வேணும். நம்ம நோட்டீஸ் ஸ்டிக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, ஒட்டி வைப்போம்ல, அந்த காகிதம் வேணும். அதை வந்து ஒரு பஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது சிகப்பு மற்றும் பச்சை நிற பேனா வேணும். இது எல்லாம் வாங்கி நீங்கள் எந்த இடத்துல வச்சு செய்ய போறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து முப்பது நாள் செய்யணும். அதாவது இந்த மாதம் நீங்கள் வருமானம் வாங்கினதுலேருந்து அடுத்த மாதம் வருமானம் வர்றதுக்கு முதல் நாள் வரைக்கும் செய்யணும். அடுத்தது நீங்கள் திருப்பியும் வருமானம் வாங்கினதுலேருந்து ஆரம்பித்து செய்யலாம். இப்போ இந்த பதிவை இன்னைக்கு கேட்டிருக்கீங்க, நான் இன்னையிலேருந்து செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் முப்பது நாளைக்கு ஒரு முறை செஞ்சுட்டு அதை நீங்கள் அப்புறப்படுத்திடணும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கேற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொன்ன பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு இல்லையா? முதல்ல சிகப்பு நிற பேனாவை எடுக்கணும். ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குவீங்க, உங்களுக்கு எவ்வளவு தொழில் செய்றீங்கன்னா எவ்வளவு வருமானம் வரும், அதாவது வருமானத்துடைய லாபம் எவ்வளவு வரும், அதை அந்த காகிதத்துல எழுதுங்க. இன் அந்த காகிதத்துல அதை எழுதி வச்சுட்டு இன்னொரு காகிதத்தை எடுங்க. உங்களுக்கு அடுத்த மாசம் எவ்வளவு வந்தா நீங்க நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க, அந்த தொகையை அந்த காகிதத்துல பச்சை நிற பேனாவை கொண்டு எழுதணும். வர்ற வருமானத்தை சிகப்பு நிற பேனாவை வச்சும், உங்களுக்கு இவ்வளவு பணம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதை பச்சை நிற பேனா வச்சும் எழுதிட்டு ரெண்டையும் ஒவ்வொரு கப்ல ஒட்டிருங்க. ஒட்டிட்டு ரெண்டுலையும் அரை அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ சிகப்பு நிற பேனா வச்சு எழுதின கிளாஸை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணீரை பார்த்து உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையை அந்த தண்ணீரை பார்த்து மூன்று முறை சொல்லுங்க. சொல்லிட்டு இன்னொரு கப்பில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீர், அதாவது எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு எழுதி அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கீங்கல்ல, அந்த தண்ணியை இப்போ இந்த கையில் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடணும். அவ்வளோதாங்க. அந்த காகிதத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு வைங்க, அல்லது ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க. முப்பது நாளைக்கு ஒரு முறை, அதாவது முப்பது நாள் அன்று இரவு அதை நீங்கள் வெளியில் வச்சு எரிச்சிடலாம்.
எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இல்லை அப்படின்னா கிழிச்சு ஓடுற நீர்ல கொண்டு போய் விட்டுறணும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். ஆனா இதுல ஒரு முக்கியமான குறிப்புங்க. நீங்க இப்ப இந்த மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உங்களுக்கு பண தேவைகள் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கூட உங்களுக்கு கடன் இருக்கும். அது எல்லாம் ஒரே நாள்ல வரணும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு தெரியும் நம்மளால எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதனால அந்த தொகையை தான் நீங்க உங்களுக்கு தேவையான அந்த பேப்பர் எழுதுறீங்கல்ல, தேவையான தொகை எவ்வளோன்னு ஒரு பேப்பர் எழுதுறீங்களா, அதுல எழுதணும். இப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த தொகையை எழுதலாம், தவறு கிடையாது. ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வாங்குற நீங்க பத்து லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு அதில் எழுதக்கூடாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமான தொகையை நீங்க எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆக ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு குறிப்பிட்ட தொகையை நீங்க எழுதி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி இதை தினம்தோறும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா மிராக்கள் நடக்கும், நீங்களே சொல்லுவீங்க. இப்ப நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா தவறாம லைக் பண்ணுங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க அல்லது வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துவேன். முக்கிய குறிப்பு, எதை செஞ்சாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்பிக்கையோடு செய்யற விஷயத்துக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.